இது வெறும் அப்சர்வேஷன் தான். எங்க சார் அந்த தீர்ப்பெல்லாம் நீங்கள் அனல்லாம் பண்ணலை, தீர்ப்பு அது தனியாக நாங்கள் போராடி வாங்கியிருக்கோம். புரிஞ்சுக்கணும் கவர்னரோட வரம்பு என்னன்றதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் வரவேற்கிறோம், இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி. இதுதானே திமுக சொல்லக்கூடிய வாதமாக இருக்கு.
அவங்க கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்றது திமுக பழைய காலத்திலிருந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஒரு விஷயம் ஒத்துக்கிறேன், this is not a judgment.
ம்
ஏனென்றால் ஆர்டிகிள் 143 பிரகாரம் ஜனாதிபதி பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. இதற்கு முன்பு இந்த மாதிரி நிறைய ரெஃபரன்சஸ்லாம் கேட்டிருக்காங்க.
ரைட்.
ரொம்ப நம்ம சூர்யா அவர்களுக்கு பிடித்த மாதிரி சொல்லணும்னா 2012ஆம் ஆண்டு 2G வந்து ஆக்ஷனில் விடலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கூட கேட்டிருக்காங்க.
ம்
அது என்ன ஃபாலோ ஆச்சு, அப்புறம் என்ன தீர்ப்பு வந்தது அப்படின்றதுலாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன விஷயம்னா, இவங்க இன்னைக்கு சொன்னது எதுக்குமே இல்லை, பழைய ஜட்ஜ்மெண்ட் தான் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த இடத்துல திமுகவினுடைய அரசியல் தானாக உள்ளே வந்துடுது. அதாவது இதற்கு முன்பும் பல விடயங்களில் இதே மாதிரி பிரசிடென்ஷியல் ரெஃபரன்சஸ் கேட்டிருக்கோம்.
ம்
முழுக்க முழுக்க அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றங்களில் ஒரு உச்சநீதிமன்ற 5 அமர்வு நீதிபதிகளுடைய தீர்ப்புக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்குறாங்களோ அதே வெயிட்டேஜ் இந்த தீர்ப்புக்கும் வழங்கப்படும்.
ம் ம்
அதனால அவங்க தெளிவாக உச்சநீதிமன்ற, அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும் திரு கவாய் அவர்கள் மத்திய அரசை வந்து கொஞ்சம் லேசாக ஏதாச்சும் குற்றம் சாட்டிட்டா கூட தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு கான்ஸ்டிடியூஷனலாக கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு அழுத்தம் வந்துருச்சு, அவங்க தவறான தீர்ப்பு கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகள் எல்லாம் இவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்புகளை கொடுத்தால் நல்லவர்கள், எதிராக கொடுத்தால் ஆகாதவர்கள்.
ஆனால் இன்னைக்கு அவர் ஒரு இடத்த ஒரு இடத்த தொடுறாரு சூர்யா. 3 தாங்க, நாங்கள் அதை தான் சொன்னோம், 3 ஆப்ஷன் தான் இருக்கு கவர்னருக்குன்னு. அதை தான் இன்னைக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணியிருக்காங்க கோர்ட்லேயும் அவங்களுடைய அப்சர்வேஷன்ல.
இல்லை, நான் வந்து பூனே ILS லா ஸ்கூலில் லா படித்தேன். அது வந்து நான் படிக்கும்போது நம்பர் 1 காலேஜாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கீழே வந்துருச்சு.
ஓகே. ம்
எனக்கு மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷனல் டீச்சர்ஸ்லாம் எங்களுக்கு பாடம் எடுத்திருக்காங்க. இந்த பர்திவாலா மகாதேவன் ஜட்ஜ்மெண்ட்டில் டீம்டு அசென்ட் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா? It was very shocking.
ம்
என்னுடைய கூட படித்தவர்கள், என்னுடைய சீனியர்ஸு உச்ச நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில், வழக்காடு மன்றத்தில் இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் they called it unprecedented.
ம்
அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியரி அப்படின்னு மூன்று தூண்களாக ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அதிகாரங்களை கொடுத்திருக்கின்றன.
ஜுடிஷியரி.
அது ஒரு ஆம் எப்படி இன்னொரு ஆமை ஃபுல்லாக போய் அதை வந்து நீங்கள் வந்து கைப்பற்ற முடியுமோ இல்லை அதை வந்து எப்படி செயல்படணும்னு ஒரு ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு இன்னைக்கு கவாய் சொல்லியிருக்கார். அதை பர்திவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் செய்து மிகப்பெரிய பிழை. டீம்டு அசன்ட்னா என்னங்க?
ம்
எங்க ஒரு கான்ஸ்டியூஷன்ல இல்லாத ஒரு விஷயத்தை இந்த இரண்டு நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்
இதற்கு முன்பும் ஆளுநர்களுக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் சண்டைலாம் வராமல் இல்லை. திரு மோடி அவர்கள் குஜராத் முதல்வராக இருக்கும்போது இவங்க யூபி அரசாங்கத்தில் எந்த பில்லுக்குமே
இதே வாதம் தானே மோடி தரப்புலேருந்து வைக்கப்பட்டது.
கமலா பெனிவால் அப்படின்ற ஒரு கவர்னர் இருந்தாங்க காங்கிரஸ்காரங்க, எந்த பில்லுக்குமே ஒப்புதல் தர மாட்டாங்க.
வரையறை.
ஒரு வருஷம்லாம் கிடையாது, 5-6 வருஷம் பெண்டிங்காக இருந்த பில்ஸ்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மா காலத்துலலாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம், எதுவுமே எதிர்கட்சி மாநிலங்களுக்கு நடக்காது. இப்போது இவ்வளவு நாட்கள் இந்த கான்ஸ்டியூஷன் ஹேஸ் ஓவர் கம் இதே மாதிரி தான் இருந்திருக்கு. இப்போ மட்டும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சா?
இல்லை, அவங்க சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, இது ரொம்ப செலக்டிவாக இல்லை இருக்குது.
அதுதான் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க.
வெஸ்ட் பெங்காலில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் தானே நீங்கள் இதை பண்ணுறீங்க, அதனால தான் நாங்கள் கோர்ட்டு கதவை தட்ட வேண்டியிருக்கு, எங்கள் கோர்ட்டு மூலம் நியாயம் கிடைக்குதுன்றாங்க.
சரி, கர்நாடகாவில் யார் ஆட்சி செய்கிறாங்க? கர்நாடகாவில் யார் ஆட்சி செய்கிறாங்க? காங்கிரஸ் ஆட்சி செய்கிறாங்க.
ம்
இந்த பிரச்சனை ஒன்று வந்திருக்கா? வரவே இல்லை. ஏன் வரல? இதற்கு முன்பு நவீன் பட்நாயக் ஒடிசால 25 ஆண்டுகள் முதல்வராக இருந்தார்.
ம்
அப்போ 10 ஆண்டுகள் மோடி அரசாங்கம் தான், அங்கே பிரச்சனை வந்துச்சா? அதனால் இவங்க செலக்டிவாக பண்ணுறாங்கன்னா இவர்களுடைய பில்ஸ் எல்லாம் அப்படி இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது தமிழ்நாடு கவர்னரே விளக்கம் கொடுக்குறாரு, கொடுக்கப்பட்ட பில்ஸில் கிட்டத்தட்ட 80% நாங்கள் ஒப்புதல் கொடுத்துட்டோம், அதில் 2-3 பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் இருக்குது, 2-3 வந்து வித்ஹோல்டு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ இந்தியர் இப்போ வந்து அம்பேத்கர் அவர்கள் சட்டம் இயற்றினார், எவ்வளோ மணி நேரம் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. இப்போ ஆர்டிக்கிள் 200 எழுதும்போது அவங்களுக்கு தோணியிருக்காதா, ஒரு அரசியலாக ஒரு ஆளுநர் அப்பாயிண்ட் செய்யப்பட்டால் இந்த மாதிரி பில்ஸை டிலே பண்ணுவாங்கன்னு அவங்க யோசிச்சிருப்பாங்களா, யோசிச்சுக்க மாட்டாங்களா? அப்போ ஒரு கவர்னர்னு நம்ம ஒருத்தர் நியமிச்சிட்டோம்னா கான்ஸ்டியூஷன் மேலேயும் அந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உறுதிமொழி மீதும் நம்ம நம்பிக்கையை வைத்து விடுறோம், அவர்கள் சரியாக தான் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம செயல்படுறோம்.
அங்கே தான் I get your point, I get your point Surya, but I get your point. But இன்னைக்கு ஒரு விஷயம் அதில் குறிப்பாக அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, ஆளுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இடையூறு அளிப்பது போல் செயல்பட முடியாது. ஆனால் அதீத குற்றச்சாட்டு இங்கே இருக்கக்கூடிய அதிக குற்றச்சாட்டு என்னன்னா, எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டப்பா, not just bills, அதை தாண்டி பல விஷயங்கள் அங்கே நிற்குது. பக் ஸ்டாப்ஸ் வித் ஹிம், அந்த பிரச்சனை இங்கே இருந்துகிட்டே இருக்குன்னு தான் அவங்க சொல்றாங்க. அப்போ morally there is a victory for them இல்லை அவங்க சொல்லக்கூடிய, சூர்யா சொல்லக்கூடியதுல ஒரு வாதம் இருக்குல்ல.
இது இதற்கு முன்பே பல தீர்ப்பு. இப்போ இந்த உச்சநீதிமன்ற இது ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது இவர்கள் போட்டது முதல் வழக்கு கிடையாது. இதற்கு முன்பு நிறைய வழக்குகள் இது போன்று போடப்பட்டு அந்த எல்லா வழக்குமே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன உயர் நீதிமன்றங்கள். உதாரணமாக கேரளா கூட 2022ஆம் ஆண்டு ஆரிஃப் முகமது கான் எங்களுக்கு பில்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணலன்னு உடனே அந்த வழக்கு நிராகரிக்கப்பட்டது.
ம்
முதல் முறையாக சுதந்திரம் அடைந்ததிலிருந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளில் பல்வேறு வழக்குகள் பல்வேறு உயர் நீதிமன்றங்களில் இதெல்லாம் போட்டு போட்டு நிராகரிக்கப்பட்டது. ஒரு ஒரு வழக்கிலையும் ஆயிரக்கணக்கான பக்கங்களுக்கான தீர்ப்புகள் எழுதப்பட்டிருக்கின்றன. இப்போ பர்திவாலா மகாதேவன் அவர்கள் வழங்கிய ஜட்ஜ்மெண்ட் மட்டும்தான் வினோதத்திலும் வினோதமாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் உடனே அனுப்பணும் அப்படின்றது வேற, ஒரு ஜனாதிபதிக்கு போய் 3 மாசத்துக்குள்ள நீ இந்த பில்லை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அரசியலமைப்பு சட்டத்திலே அந்த பவர் கிடையாது.
ரைட்.
எங்கிருந்தோ விசித்திரமா ஒன்று கொண்டு வந்து அது வந்து நாங்கள் வெற்றின்னு நீங்கள் சொன்னீங்க, அது இல்லைன்னு இப்போ முடிவாயிடுச்சு. இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, எங்களுக்கு ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட் தான் பைண்டிங்னு சொல்லிட்டு கிடையாது.
ம் ம்
ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட் பைண்டிங் கிடையாது. This holds more value. நீங்கள் திருப்பி வேணால் நீதிமன்றத்தில் போய் சண்டை போட்டுக்கோங்க.
ஒரு நிமிஷம், சின்ன குறுக்கீடு சூர்யா.
நீங்கள் திருப்பி வேணாலும் நீதிமன்றத்தில் சண்டை போட்டுக்கலாம்.
ம் ம்
அந்த டீம்டு அசன்ட்னு சொல்கிறதும் 3 மாசத்துல கொடுக்கணும், 1 மாசத்துல கொடுக்கணும், இது எதுவுமே இனிமேல் செல்லுபடி ஆகாது. யாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை சூர்யா சார். நீங்கள் முதல்ல சொன்னதுக்கு இல்லைங்க, அதை நாங்கள் பிரேக்கு போட்டோம், அது ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு தான் சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
எனக்கு அவர்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின்.
சுருக்கமாக
அவர் எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்தவர், எங்கெங்கேயோ படிச்சுட்டு வந்தவர் தான்.
சுருக்கமாக. ஆ ம்
ஆனால் அவர்கிட்ட திரும்பி ஒன்றே ஒன்று, ஏன் நீங்கள் வந்து அந்த தீர்ப்பை ஏற்று ஏன் நீங்கள் அப்பீல் போகல, இல்லை ரிவ்யூ போகல, ரிவிஷன் போகல, என்ன காரணம்? அதை அப்படியே போட்டு ஜனாதிபதியை விட்டு நீ விளக்கம் கேட்டு கேஸை ஆல்ட்ரு பண்ணுறீங்களே, என்ன ரீசன் இதுக்கு? இது என்ன ரீசன் இவர் சொல்லுவாரா?
இது ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறீங்க நீங்கள்.
இல்லை, இதுக்கு என்ன ரீசனு? நான் உங்கள்கிட்டே கேட்குறேன் சார்.
ம் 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 ம்
இவர் சாமானிய இந்திய குடிமகன் சார், உங்களுக்கு புரியுதா சார்? இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை சொன்னது உச்சநீதிமன்றம் சார்.
ம்
உனக்கு பிடிக்கலன்னா நீ அப்பீலுக்கு போ, ரிவிஷன் போ, ஏதோ ஒன்று பண்ணு.
சார் ஜனாதிபதி
அதெல்லாம் விட்டுட்டு
அதுக்கு பதில் இருக்கு.
சம்மந்தப்பட்டது நான் சூர்யா கிட்ட வரேன்.
சார் இருங்க வர, ஜனாதிபதியை விட்டு கடிதம் கேட்டு விளக்கம் கொடுத்து அதே தான் ஃபைனலு, இதோ பாருங்க வந்துருச்சு, இதோ பாருங்க வந்துருச்சுன்னா ஒரே ஒரு வரி அவர் கேட்டதுக்கு சொல்கிறேன்.
சுருக்கமாக நீங்கள் ரெண்டு பேர் பேசணும். நான் வரேன்.
நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை.
ம்
துஷார் மேத்தா அங்கே ஆர்குமெண்ட்டில் வருது, நிறுத்தி வைத்தால் என்ன அர்த்தம்? நிராகரிக்கப்படுதுன்னு அர்த்தம்னு அவரே துஷார் மேத்தா ஆர்குமெண்ட்டில் சொல்கிறார்.
ரைட் ரைட், I get point. ரொம்ப சுருக்கமாக நான் அடுத்து.
ரொம்ப சுருக்கமாக, இந்த போராட்டம் இதனுடைய விஷயமானது இன்னும் முடியவில்லை.
ம்
மத்திய அரசு இதுக்கு மேலே கூட ஏதாச்சும் செய்யலாம். அதனால நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம்.
ரைட், I get point. நான் before I go to
ஜனநாயக
அப்போ இது வரைக்கும் எதுவும் செய்யலை,
Sasirekha, right,
இல்லை, கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்பதற்காக இந்த அரசு எந்த எல்லைக்கு வேணாலும் செல்லும் அப்படின்னு சொல்லி.
அது இருந்தால் தானே பாதுகாக்க போகிறோம்.
before தொடர்ந்து குற்றச்சாட்டு, அதாவது இன்னைக்கு இல்லை, 2021 திமுக ஆட்சிக்கு வந்த காலம் தொட்டே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, கவர்னர் வரார், பல தருணங்களில் சட்டசபையில் நடந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். அண்ணா போன்ற பெரியார் போன்ற பெயர்கள் உச்சரிக்கப்படவில்லை. தொடர்ந்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் பலது திராவிடம் என்பது இல்லை, ஆரியம் பற்றின விஷயங்கள், மாணவர்களோடு கலந்துரையாடல், தொடர்ந்து ரப்பிங் ஆன் the wrong சைடுன்ற விஷயமே போய்கிட்டே இருக்கு. இணக்கமாக பேசணுன்றதுக்கும் வாய்ப்புகள் இன்னைக்கு காலக்கெடுவும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது சுவாமிநாதன் ஒரு விஷயம் சொல்ல சார், இது இன்னும் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பெருசாக தான் பார்க்க முடியும், ரெண்டு கை இணைவதற்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி அப்படின்றாரு. Is that so? அதாவது ரிமோட் கண்ட்ரோலாக மத்திய அரசு, நான் இந்த அரசுன்னு குறிப்பாக சொல்ல, மத்திய அரசுகள் கவர்னர்களை பயன்படுத்துகிறதுன்ற குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கிறதா?
இல்லை, குறிப்பாக இந்த தீர்ப்பில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், governor has discretion and is not bound by the aid and advice of the council of ministers.
ம்
அது தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது உதாரணமாக இங்கே திமுகன்னு இல்லை வேறு ஏதோ ஒரு கட்சி ஆட்சியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு தனி நாடாக பிரிய வேண்டும்னு ஒரு பில் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அப்போ கவர்னர் என்ன பண்ணணும்? அனுப்பிட்டாங்கன்னு ஒப்புதல் கொடுத்துடணுமா, இல்லை அவரோட நாலேஜ் அதில் இம்ப்ளை பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணணுமா? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
அப்போது நாங்கள் எதை அனுப்பிச்சிட்டா, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் எதை அனுப்பிச்சாலும் நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான், நாங்கள் கொடுக்கறதுக்கெலாம் கையெழுத்து போடணும்னா, அப்படி இருக்கணும்னா அம்பேத்கர் அவர்கள் அப்படி ஒரு பதவியே கொண்டு வந்திருக்க மாட்டார், இப்படி ஒரு சிஸ்டமே கொண்டு வந்திருக்க மாட்டார்.
ஜனாதிபதிக்கு அனுப்புவோம்.
இப்போ என்ன விஷயம்னா, தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனைக்கு உள்ளாகிக்கக்கூடிய மசோதாக்களில் 90% மசோதாக்கள் இந்த பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகம், அதனுடைய நியமனம் இது குறித்து.
ரைட்டு
இப்போ நான் மக்கள்கிட்ட கேட்குறேன், கடந்த முறை திமுக ஆட்சியில் இருந்தப்போ 2006லேருந்து 2017 வரைக்கும் 11 வரைக்கும் இந்த 5 ஆண்டுகளில் துணைவேந்தர்களாக பதவி வகித்தவர்கள் இன்று எத்தனை பேர் ஊழல் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்று வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்கன்னு பாருங்க. எவ்வளவோ துணைவேந்தர்கள் பப்ளிக்காக ஊழல் ஒழிப்புத்துறையால் அரசு செய்யப்பட்டார்கள், லஞ்சம் வாங்கியதற்காக, நியமனங்கள் பெற்றதற்காக. அப்போ going by the track record, DMK அரசாங்கம் இருந்தால் துணைவேந்தர் பதவிகளை கூட விற்றுவிடும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் பல மூத்த கல்வி அறிஞர்கள் தமிழ்நாட்டிலேயே வைத்திருக்கிறார்கள்.
சார், அது
தகுதி இல்லாதவர்கள் துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு விலை பேசப்பட்டது. அந்த காலத்துல என்னுடைய நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களாக சொல்லுவாங்க,
ஸோ இந்த மாரல் போலீசிங் தாங்க, இந்த மாரல் போலீசிங் இருக்குல்ல, அது சட்டமாக இருக்கு அங்கீகாரம்.
அது பண்ணணும் தான் கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்ணவங்க ஒருத்தர் உட்கார வைக்கணும்னு தோணி இருக்கு அவங்களுக்கு, அதனால தான் உட்கார வைத்திருக்கிறார்கள்.
அண்ணா யூனிவர்சிட்டி துணைவேந்தர்.
இப்போ திமுகல குறிப்பா இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, யாருமே இல்லாம பல்கலைக்கழகங்கள்ல முழுவதுமா அனைத்து பதவிகளையும் ஏலம் விட வேண்டும். குறிப்பாக துணைவேந்தர் பதவிகள்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்கு, பப்ளிக் டொமைன்லேயே இருக்கு, சில பல கோடிகளுக்கு ஏலம் விடப்பட்டது, பெறப்பட்டது அப்படின்றதெல்லாம்.
இல்லை இல்லை
I get your point, I get your point.
அப்போ
நான்
இதெல்லாம்
இந்த
ஒரு விஷயம் வரேன், நான் உங்க குற்றச்சாட்டுக்கே பதில் ஒரு ஆன்லைன் ரம்மி நான் வரேன்.
இல்லை இல்லை இந்த விவாதத்தில் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது.
அது ஆதாரம் நான் அதை ஆன்லைன் ரம்மி பில் குற்றச்சாட்டு வர
நான் கேட்குறேன், இதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுப்பாரா அவரு?
அதான் இருக்கு.
ஆதாரம் கொடுப்பாரா?
ஆன்லைன் ரம்மி பில் வரும் பொழுது கூட
ஏங்க, ஊழல்ல ஊறி திளைத்த கட்சி பாஜக.
இல்லை இல்லை, எவ்வளோ துணைவேந்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, நான் லிஸ்ட் வேணா கொடுக்குறேன் போபண்ணா சாருக்கு.
அவங்க போய் ஊழலை பற்றி பேசுகிறாங்க. அதெல்லாம்
இதே குற்றச்சாட்டுகள்
நீங்க கூட்டணியில இருந்த திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு துணைவேந்தர் பாரதியார் யூனிவர்சிட்டியில
இல்லை இல்லை இல்லை, ஊழலை பற்றி நீங்கள் பேசாதீங்க.
சார். சூர்யா, இங்க இன்னொரு கேள்வி இருக்கு சூர்யா.
இருந்தவர் திமுக ஆட்சியில பாத்ரூம்ல பணத்தை பிரிச்சாங்க 20 லட்சம்
ஆன்லைன்
ஏங்க,
ரூபாய.
ரம்மி பில், அந்த ஆன்லைன் பில் வரும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்களே கூப்பிட்டு வச்சு ராஜ்பவன்ல அவர் பேசுறாருன்ற குற்றச்சாட்டையும் திமுக வச்சாங்க.
தமிழ்நாட்டில் இருங்க, தமிழ்நாட்டில் ஏங்க, தமிழ்நாட்டில் சார், தமிழ்நாட்டில் 3% வாக்கு வங்கி இருக்கிற ஒரு கட்சி எல்லா மாவட்டங்களிலையும் கட்சி அலுவலகத்தை ஆடம்பரமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சில
இங்கெல்லாம் எங்கேருந்து வந்து பணம்? ஊழல் இல்லையா அது?
யாருக்கு யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு கடந்த 5-6 தேர்தல்கள் எடுக்கலாம். 2014 காங்கிரஸ் தனியாக நிற்கும்போது 39 தொகுதியில் 38 தொகுதியில் டெபாசிட் இழந்த ஒரு கட்சி.
ஏங்க,
அவங்க எங்களை பற்றி
நீங்கள் என்ன வாங்கினீங்க? 2% வாங்கினீங்க.
பேசணுன்ற அவசியம் இல்லை.
நீங்கள் 2% வாங்கினீங்க.
இல்லை இல்லை, 2% எப்போ வாங்கணும்?
நம்ம
இப்போ
நாங்கள் இன்னைக்கு ஏங்க,
சப்ஜெக்டுக்குள்ள வந்துருவோம்,
கடந்த தேர்தல் இல்லை
நாங்கள் 10 எம்பி வச்சு,
பரஸ்பரமா இந்த இதுக்குள்ள போக வேண்டாம்.
இல்லை இல்லை
நாங்கள் ஏங்க, நாங்கள்
நம்ம கவர்னர் அவருடைய வரையறைக்கு
இல்லை
இன்னைக்கு 10 எம்பி வச்சுருக்கோம்.
வந்துருவோம். கோபண்ணா சார்
பர்சன்டேஜ்ன்றது எப்படி கால்குலேட்
இல்லை
புரியுது, நான் வரேன்.
பண்ணுவீங்க?
இல்லை, நான் வந்து இன்னைக்கு
கடந்த தேர்தலில்
நான் கேட்ட கேள்வி
இருங்க இருங்க இருங்க, நீங்கள் என்ன வாங்கினீங்க?
எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குன்றது. கடந்த தேர்தலில் 11% வாக்கு
நீங்கள் 2% தானே.
ரைட்
பிஜேபி, 11% வாக்கு கடந்த தேர்தலில்.
நீங்கள் 2%. எங்கே 11? கூட்டணியில் 11.
பாராளுமன்ற தேர்தல் பிஜேபி மட்டும் எவ்வளோ?
தனியாக நின்று என்ன வாங்கினீங்க?
தனியா நிற்கிறத பத்தி காங்கிரஸ் பேசலாமா தமிழ்நாட்டில்?
தனியாக நின்று நாங்கள் வாங்கியிருக்கோங்க.
ரைட்,
தனியா நிற்கிறத பத்தி காங்கிரஸ் பேசலாமா
இருங்க, நான் ஒரே ஒரு கிளாஸ்.
நம்ம
தமிழ்நாட்டில்?
நாங்கள்
நகைப்பா இல்லையா?
அரசியலுக்குள்ள போயிட்டோம், நம்ம அகடமிக்கா பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல,
கூட்டணியில் 66 எம்எல்ஏ 27 எம்பிலாம் வாங்கியிருக்கோம். உங்களால் வாங்க முடியுமா? அதிமுகவில் வாங்க முடியுமா? 20% வாங்கணும் 89ல்.
இப்ப எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
தனியாக இப்போ 10 சீட்டு வாங்கியிருக்கோம்.
63 எம்எல்ஏ இருந்து 41 25 அடுத்து 10ஓ 15ஓன்ற நிலைமையில இருந்துட்டு நீங்க எங்களை பத்தி பேச வேண்டாம்.
10. இல்லை இல்லை, இருங்க. ஏங்க ஏங்க, நாங்கள் 25ல் நின்று 18 ஜெயிச்சிருக்கேங்க. நீங்கள் 20 20, நீங்கள் 4 எம்எல்ஏ தான் வச்சுருக்கீங்க.
உங்க சொந்த இதுல ஜெயிக்கல.
ரைட், நன்றி.
திமுகல நேரு சொல்லியிருக்காரு,
Thank you gentlemen,
4 MLA தான்
காங்கிரஸ்காரன் என்
thank you gentlemen. Surya,
வச்சுருக்கீங்க.
முதுகுல சவாரி செஞ்சு ஜெயிக்கிறான்னு சொல்றேன்.
நான் கேள்வி, நம்ம கேள்விக்குள்ள வந்துடும். Thank you
ஏங்க நீங்கள்
இல்லை நான் சொல்றேன், ரம்மி மசோதா ஆகட்டும் மற்ற விஷயங்கள் ஆகட்டும், நான் என்ன சொல்றேன், ஒரு ஆளுநர் அதோட ஜுடிஷியல் இம்ப்ளிகேஷன், இப்போ ரம்மி மசோதாவுக்கு மாநிலங்கள் முடிவு செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருந்து உச்சநீதிமன்றம் அதற்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றது. இந்த மாதிரி பல மசோதாக்கள் அது உகந்ததா இல்லையான்னு ஆராய்ச்சி செய்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கு. உரிமை இருக்குன்னா அவங்க அவங்க உட்காந்து பண்ண போறது இல்லை. ஜுடிஷியல் ரெஃபரன்ஸ், ஜுடிஷியல் ஒப்பீனியன் பல வல்லுநர்கள் கிட்ட வாங்கிட்டு அதன் அடிப்படையில் தான் முடிவு செய்வார்கள். நீங்க எல்லாருமே எங்களை எதிர்க்கணுன்ற இதுலயே பண்றாங்க அப்படின்னு தவறான ஒரு கண்ணோட்டத்தை மக்கள் முன் பிரசன்ட் பண்றீங்க.
சூர்யா, இது 2014க்கு முன்பு பிஜேபி இதே துணையில பேசிச்சான்ற கேள்வி இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசுறோம், கவர்னர் பேசுவாரு, பிரசிடென்ட்.
நான் என்ன கேட்கிறேன்,
மோடியே குஜராத்ல சொல்லும்போது கடுமையான குற்றச்சாட்டு அங்க இருந்த கவர்னர் மேல.
அதான் சொல்றேன், நானே சொன்னேன், கமலா பெனிவால் அப்படின்ற ஒரு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் வந்து கவர்னராக இருந்தார். எந்த மசோதாவுக்குமே ஒப்புதல் கொடுக்க மாட்டார். இப்போ இவங்க கோர்ட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் கோர்ட்டுக்கு போய் ஒன்று ஒன்றையும் வாங்கிட்டு வந்த வரலாறுகள்லாம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த பல்கலைக்கழக மசோதாவை தவிர இப்போ நான் சூர்யா சாரை கேட்குறேன், இப்போ பெண்டிங்கில் இருக்கிற 4 மசோதாவை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அந்த 10 மசோதா நிறைவேற்றியாச்சு.
அன்னைக்கு இன்னொரு கேள்வி, இப்போ நாம இப்போ சொல்லக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க, கவர்னர் வந்து அவரோட டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணி இது உகந்ததா நல்லதான்னு பார்க்கணும்னு. ஒருவேளை குஜராத்தில் அதே விஷயத்தை தானே அந்த கவர்னர் செயல்பட்டிருக்கலாம். உங்களுடைய if your argument is right, அவர்களும் காலக்கெடு எடுத்துட்டு அதை வந்து தள்ளி வைத்ததற்கு நான் விசாரிக்கிறேன். Because nobody prevents from doing it இல்லையா? அப்போ நம்ம அது அரசியல், ஆனால் இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு சொல்வது எந்த நியாயம்?
அதாவதுங்க, இந்த ஆளுநர்கள் கிட்ட சண்டை வருவது எல்லாமே எந்த மாதிரி மாநிலங்கள்னு குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேரளா ஒன்று, தமிழ்நாடு ஒன்று, வெஸ்ட் பெங்கால்.
நான் பிஜேபி ரூல்டு
இல்லை இல்லை
எதிர்கட்சிகள் இருக்கிற எதிர்கட்சி
ஸ்டேட்ஸ்ன்றாங்க.
கிடையாது கிடையாது, எதிர்கட்சி கிடையாது.
மாநிலங்கள் மேற்கு வங்காளம், கேரளா எல்லாம் எதிர்கட்சி தான்.
ஏன்னா இமாச்சல் பிரதேசத்து இல்லைங்க, இமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் 4 ஆண்டாக நடந்துட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நீங்கள் பார்த்தீங்களா? கர்நாடகாவில் 3 ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம், ஒரு இஷ்யூ பார்த்தீங்களா? அங்கெல்லாம் ஏற்கனவே பிஜேபி டாமினன்ட் பிளேயர். இப்போ கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்காலில் மட்டும் ஏன் பிரச்சனை வருதுன்னா, இங்கே பிஜேபி வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் திட்டமிட்டு மத்திய அரசு மீது தவறான பரப்புரையை
இல்லை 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 இந்தியாவிலேயே இல்லை இல்லை இல்லை.
ரைட், நன்றி.
செய்து கொண்டு
சுருக்கமாக, நேரம் இல்லை, ரொம்ப சுருக்கமாக, what next? இது என்ன சொல்லுது? What next?
இதுதான் ஏற்கனவே இருந்த ஸ்டேட்டஸ்க்கோ அப்படியே மெயின்டைன் ஆகுது, அவ்வளோதான். இப்போ இவர்கள்
எஸ், அஃப்கோர்ஸ் அதான் ஸ்டேட்டஸ் மெயின்டைன் ஆகுது.
சொன்னது போன்ற பிரசிடென்ட்டு, கவர்னரு 3 மாதத்துல கூட டீம்டு ஆசன்ட்டு இந்த மாதிரி ஏப்ரல் மாதத்தில் வந்த தீர்ப்பில் எதுவுமே இப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது.
சூப்பர்.
இதற்கு முன்பு எப்படி இருந்ததோ அதே தான். ஆளுநர்கள் அவர்கள் காலம் எடுத்துக்கொண்டார்கள் என்றால், இவர் போபண்ணா சார் சொன்ன மாதிரி ரொம்ப அதீத காலம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது ஸ்க்ரூட்டினிக்கு வர வேண்டிய ஒரு விஷயங்கள் தான்.
Right
ஆனால் ஒரு ஜனாதிபதி கிட்ட போய் 3 மாசத்துல நீ ஆக்சன்ட் கொடுக்கலன்னா திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்றதுலாம் நீதித்துறைக்கு அதை சொல்வதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்றது 5 நீதிபதிகள் தேர்ந்து சொல்லிவிட்டார்கள். கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஸை எங்களால் இன்ஃப்ரிஞ்ச் பண்ண முடியாதுன்னு தெளிவாக இந்த தீர்ப்பு சொல்கின்றது.
right. Gopanna sir, உங்க அப்சர்வேஷன்.
அதுதான் நிலைக்கும்.